அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி கரெக்டாக அந்த லேடி ஃபோன் பண்ண மாதிரி கரெக்டாக ஆறு மணிக்கு பாஸ்கரை கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்க. இதை பார்த்து ரொம்பவும் ஷாக் ஆனாங்க. கடைசியில் டிஎஸ்பி நந்தினி கொலைகாரன் வீ கொலை பண்ணுறவங்க வீட்டுக்கே கொண்டு போய் பாஸ்கரை பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அதாவது ஜமீன் குடும்பம் தாங்க. ஜமீன் குடும்பத்துக்கு கொண்டு போய் ஜமீன் அரண்மனையிலே கொண்டு போயிட்டாங்க. அதனால் வந்து அசோக்கும் வந்து உங்கள் மூளையே ப்ரில்லியன்ட் தாங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலேயும் நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்கா வந்து ஜமீன் குடும்பம் மொத்தமும் பேசிகிட்டு இருந்ததை ஒட்டு கொடுத்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க போய் ஜன்னல்லாம் வந்து சாத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா ஜமீன் ஆவடி அப்படின்னு எதுக்கு இது பைத்தியம் மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது, வெளியிலேருந்து யாராச்சும் வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் கொண்டு வந்திருக்கிறான கொல்லு கொண்டுட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் சாத்திட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா அதுக்கு ஏன் ஜன் எங்கள் ரூமெல்லாம் சாத்துற அப்படின்னு, இல்லைன்னா நம்மளில் ஒரு ஆள் போய் கொண்டுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நம்ம சேஃப்டிக்காக பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்காவை போய் காப்பி போட்டு கொண்டு வர சொல்லி ஜமீனாவுடைய பொண்ணு அவங்க ஃபேமிலியை அனுப்பிவிடுது. அப்போ வந்து நம்மளோட வீணா வந்து ரொம்பவும் ஆர்வமாக வந்து கனகா எப்படி பாஸ்கரை கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு, அது வெயிட் அண்ட் சி, நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் திமிராக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.